மீனாட்சி தாயே சரணம். மங்களமருளும் மீனாட்சியே, மாமதுரை மீனாட்சியே, மங்களமருளும் மீனாட்சியே, மாமதுரை மீனாட்சியே. சங்கடத்தை தீர்ப்பாய் சௌபாக்கியம் சேர்ப்பாய், சங்கடத்தை தீர்ப்பாய் சௌபாக்கியம் சேர்ப்பாய். மங்களமருளும் மீனாட்சியே, மாமதுரை மீனாட்சியே. சிங்காரத்தேரில் வருவாய் வளம், எங்கள் சிந்தை நிறைவடைய தருவாய் நலம். சிங்காரத்தேரில் வருவாய் வளம், எங்கள் சிந்தை நிறைவடைய தருவாய் நலம். மங்கையர்க்கரசியே உன் தாளில் அடைக்கலம், மங்கையர்க்கரசியே உன் தாளில் அடைக்கலம் தந்து மாங்கல்யத்திற்கு கூட்டுவாய் பலம், எங்கள் மாங்கல்யத்திற்கு கூட்டுவாய் பலம். மங்களம் பொங்கும் மீனாட்சியே, மாமதுரை மீனாட்சியே, மங்களம் பொங்கும் மீனாட்சியே, மாமதுரை மீனாட்சியே. சங்கடம் தீர்ப்பாயே சௌபாக்கியம் சேர்ப்பாயே, சங்கடம் தீர்ப்பாயே சௌபாக்கியம் சேர்ப்பாயே. மங்களம் அருளும் மீனாட்சியே, மாமதுரை மீனாட்சியே. சங்கரனாரில் நீ பாதியே, சங்கரனாரில் நீ பாதியே, உன்னால் ஜகமெங்கும் மிளிரும் அம்மா ஜோதியே, உன்னால் ஜகமெங்கும் மிளிரும் அம்மா ஜோதியே. அங்கையர் கண்ணினி அறநீதியே, அங்கையர் கண்ணினி அறநீதியே, அடியவர்க்கு சொல்வாய் சுப செய்தியே, நீ அடியவர்க்கு சொல்வாய் சுப செய்தியே. மங்களம் பொங்கும் மீனாட்சியே, மாமதுரை மீனாட்சியே, மங்களம் பொங்கும் மீனாட்சியே, மாமதுரை மீனாட்சியே. சங்கடத்தை தீர்ப்பாய் சௌபாக்கியம் சேர்ப்பாய், சங்கடத்தை தீர்ப்பாய் சௌபாக்கியம் சேர்ப்பாய். மங்களம் பொங்கும் மீனாட்சியே, மாமதுரை மீனாட்சியே.
திங்களை அணிந்த பகவதியே, திங்களை அணிந்த பகவதியே, எமக்கு திலகத்தை தீட்டும் குணவதியே, எமக்கு திலகத்தை தீட்டும் குணவதியே. எங்கும் பெருகித் திரளும் தகை நதியே, எங்கும் பெருகித் திரளும் தகை நதியே, எங்களுக்குன்னால் கிட்டும் நவநிதியே, எங்களுக்குன்னால் கிட்டும் நவநிதியே. திங்களை அணிந்த பகவதியே, எமக்கு திலகத்தை தீட்டும் குணவதியே. திங்களை அணிந்த பகவதியே, எமக்கு திலகத்தை தீட்டும் குணவதியே. எங்கும் பெருகித் திரளும் தகை நதியே, எங்கும் பெருகித் திரளும் தகை நதியே, எமக்குன்னால் கிட்டும் நவநிதியே, எமக்குன்னால் கிட்டும் நவநிதியே. மங்களம் பொங்கும் மீனாட்சியே, மாமதுரை மீனாட்சியே. மங்களம் பொங்கும் மீனாட்சியே, மாமதுரை மீனாட்சியே. சங்கடத்தை தீர்ப்பாய் சௌபாக்கியம் சேர்ப்பாய், சங்கடத்தை தீர்ப்பாய் சௌபாக்கியம் சேர்ப்பாய். மங்களம் பொங்கும் மீனாட்சியே, மாமதுரை மீனாட்சியே. ரங்கன் தங்கை உனக்கு மகுடம் சூட்டிடுவோமே, ரத்தின பொன்னாரந்தனை மாட்டிடுவோமே. ரங்கன் தங்கை உனக்கு மகுடம் சூட்டிடுவோமே, ரத்தின பொன்னாரந்தனை ஊட்டிடுவோமே. செங்கமலத்தாளில் நிழல் கேட்டிடுவோமே, செங்கமலத்தாளில் நிழல் கேட்டிடுவோமே, உன்னை சேவித்து கானங்களை மீட்டிடுவோமே.